நீ போன தரம் பார்த்துத்தானே தேடி வரும் இந்த மானே.
போன தடம் பார்த்து தானே தேடி வரும் இந்த மானே. முகம் பார்க்க துடித்தேனே நானே, உன்னோடு இணைந்தெடுத்தேனே. ராஜாவே நான் பூவோடு சேராத நாள்,
ராசாவே நீ இங்கு வா.
பூவோடு சேராத நாள்.
மகராணி பூமி நீதானே சாமி, அழுகின்ற பெண்ணுக்கு ஆயுள் கம்மி. காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்டே, வீட்டுக்குள்ளே அத அடைச்சி வச்சே, பொழுதிருக்கு மறந்திருச்சு, போன நெஞ்ச மறந்திருச்சு.
ராஜா, உங்களை எப்போது காண போறேன் ராஜா?
என் மனைவியை சந்திக்க வேண்டும் என்று ஆனந்தியை பார்க்க வந்தா இந்த ஆனந்தி எங்கதான் போன தெரியலையே. ஒருவேளை கணவன் இன்னும் வரவில்லை என்று இருந்து அழுது புலம்பிக் கொண்டு ஒருவேளை மாடிக்கு சென்று கூட தெரியவில்லை. பின்தொடர்ந்து வராண்டி ஆனந்தி செல்லோ.
விதைச்சாலும் முளைக்காது, விதை போட்டு வளர்த்தேனே அன்று.
எதைத்தாலும் முளைக்காது என்று விதை போட்டு முளைச்சேன அன்பு.
விதைச்சாலும் முளைக்காது, விதை போட்டு வளைத்தேனே அன்று. வரவோடு வந்தேனே அன்று, வரவோடு போனேனே இன்று. கூட்டம் யார் குருவி கூட்டம் இது கையார்.
ஆகாய பூமி ஆகாது சாமி, அழுகின்ற பெண்ணுக்கு ஆயுள் கம்மி. காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்டே, வீட்டுக்குள்ளே அத அழைச்சி வச்சே, பொழுதிருக்கு மறந்திருக்கு, போன நெஞ்ச
அத்தா, திருமணமாகி அந்த நாளில் இருந்து உங்களை பிரிந்து வாடிக்கொண்டிருக்கிறேன் அத்தா. உங்களை எப்போது காண போகிறோம்? எப்படி இருக்கீங்க? ஏது ஒரு அத்தா.
அம்மு ஆனந்தி பட்டு
அவர்கிட்ட விடுங்க.
என் சிட்டு இது, என் உயிர் இது. அம்மு உயிரே உயிரே அழைத்ததென்ன, ஓசை கேட்டு ஓடி வந்து மறைந்தது. உயிரே உயிரே அழைத்ததென்ன, ஓசை கேட்டு ஓடி வந்து மறைந்தது. உன் மேகம் எந்த காற்றில் வீசுமா, உன் வானம் எந்த பக்கமும் வருமா, கங்கை எந்த வாசல் வாங்குமா, இல்லை காணலே ஓடும் வருமா. அழைத்ததென்ன? ஹலோ, நீ தோன்றினாய் அடிவானமாய், நான் வந்ததும் தொலைவாகினாய். நீ தோன்றினாய் அடிவானமாய், நான் வந்ததும் தொலைவாகினாய். மழைச்சாரலில் சுவையாகினாய், இறங்கினிலே உன்னை தாங்கினாய். என் ஓரத்தில் வருவாயா, கொடை தொடுவாயா உயிரே, உயிரே உயிரே அழைத்ததென்ன, ஓசை கேட்டு ஓடி வந்து மறைந்தது.
அத்தா, இது கனவா நினைவாக தெரியவில்லை அத்தா. நீங்கள் தானா?
கிள்ளி பார்த்தா தெரியுது.
நினைவுதான் அத்தா.
ஆனந்தி, உன் மீது கோபம் கொண்டு வெளியே சென்றது உண்மைதான். ஆனால் கோபம் இருக்கும் இடத்தில்தான் குணமாகப்பட்டது இருக்கும். கோபம் கொண்டு வெளியே சென்று, ஆனால் உன்னுடைய மகத்துவமான காதல் மகிமை எனக்கு இப்பொழுதுதான் புரிந்தது.
அப்படியா அத்தா?
ஆனந்தி, அப்பேற்பட்ட காதலை உன்னிடத்தில் உரைக்க வேண்டும். இனி வாழ்ந்தால் உன்னோடு இல்லை
வா, அனாவசியமா பேசாதீங்க.
தவிர நாங்க பாருங்க, நீங்க ஒரு வார்த்தை சொல்றீங்க பாருங்க, உங்க ஊரை நம்பி நாடகம் கொடுத்துருக்கோம்.
ஊரு புண்ணிலாம் பேசாதீங்க. வந்து மரியாதையா பேசு. உங்க ஊரை நம்பி வந்துக்கிறோம்.
உங்களோட குழந்தைங்க மாதிரி தலைவன் சொல்றீங்க, என்ன வார்த்தை பேசுறீங்க?
அசிங்கமா பேசுறீங்க. நானும் தான் கம்முன்னு போயிடுக்கிறேன்.
நம்ம ஊரு தாய்க்கிற மாதிரி எங்களுக்கு இதெல்லாம்.
நீ பாட்டு பாடு, பாட்டு பாடு.
பாட்டு தூங்கினே
பாடுங்க.
பாடுங்க. பொடிக்கார எப்படி நான் பண்ணேன்?
இருக்கிற வச்சுதாங்க தோல் நடத்த முடியும்.
சிரிச்சுன்னு பாடணும்.
அவருடைய திறப்பு
இல்ல, நான் கேட்கிறேன், இருப்பா இருப்பா, ஒரே செகண்ட். நீங்க பாடுங்க, கண்டினியூ பண்ணுங்க. அவரை கண்டினியூ பண்ண சொல்லுங்க.
ஐயா,
யாருக்கும் நல்லா தூங்கினாங்கன்னா உட்காந்து பாதி நேரம்
எப்படா
சொல்லுங்க ஐயா, நீங்க சொன்ன வார்த்தை எப்படி இருக்கு?
அதனால தெரியும்.
உட்காந்து தூங்கிட்டு
கூத்து பாடல.
ஐயா, நீங்க நாடகம் பார்த்தீங்களா ஐயா?
போடு போடு போடு, மியூசிக் போடு.
நேரத்தில் இப்போ நான் தூங்கினேன் நான் பாடாத அப்படின்னு அனாவசியம் வார்த்தை விடுறாங்க.
போடு போடு
ஸ்கூலுக்கு போய் நல்லா பேசுகிறேன் தூங்கிட்டுல.
பரவாயில்ல,
போடு, போடு. அவரை பார்க்க அவ்வளவுதான். என்ன பேசிக்கிறீங்க? போடு போடு. ஒன்னும் இல்ல, அவரை பார்க்க சொல்லுங்க, அவ்வளவுதான்.
ஆரம்பிங்க. ஆனந்தி, உனக்காக தோட்டத்திலே வந்த வழிகளை பறித்து உனக்காக கொண்டு வந்து விட்டேன்.
அத்தை. அப்படியா மாமா?
இனிமேல் நமது வாழ்க்கையை எப்பொழுதும் ஆனந்தம் பேச வேண்டும்.
எடுத்து காட்டுறது
ஆனந்தி, பெண்குலத்தின் மணிவிளக்கு, என் உள்ளமெல்லாம் பொங்குதடி.
அத்தை.
உன்னை பார்த்தவுடன் பஞ்சனை பாபா என்று அழைக்கிறது.
அப்படியா?
என் உயிரே உனக்காகத்தான். ஆனந்தி, எப்போதும் இனிமேல் இந்த கணவன் உன்னை பிரிய மாட்டேன். நான் உனக்குத்தான், நீ எனக்குத்தான், நம் இருவருக்குமே காத்திருப்பது சொர்க்கம் சுகம். ஆனந்தி, ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி, நாளே வந்ததடி ஆனந்தி, என் காதல் கண்மணியே, உன் காதல் கேட்கலையே, உள்ளுக்குள் உள்ளாகி என்னை அழகின் முழுவே, இதயமலரே, இதயமாகும் புதிய நிலவே, ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி நாளே.
மாமா.
கரங்கள் வந்ததடி ஆனந்தி,
மேகம் கருக்கையிலே தொகை விரிக்குமையிலே,
நகர்
மேகம் கருக்கையிலே தொகை விரிக்குமையிலே, கண்ணே உன் கண்ணில் வந்து காதல் கதை சொல்வதென்னோ, உன் கண்ணில் வீடுகள் விழிகள் மூடி உறங்க வைத்து கவிகள் பாடி ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி.
கரங்கள் வந்ததடி ஆனந்தி,
மலருக்கு மரத்தோடு,
மலர்கள் மலர்கள்
மலருக்கு மரத்தோடு, கல்யாணி கண்ணமிட்டு பெண்ணை கூறி வர உன் கண்ணில் விழிகள் மூடி உறங்க வைத்து கவிகள் பாடி ஆனந்தம் ஆனந்தி, நாட்டு மக்கள் எல்லாம் என்னை பார்த்து தவறாக பேசுகிறார்கள்.
அத்தா, என்னவா
உன்னுடைய கழுத்திலே நான் ஒரு பழைய முத்தார மாலை போட்டு வச்சிருக்கேன். ஒரு புதிய முத்தார மாலை வாங்கி தருவதற்கு என்னிடத்திலே பணமோ பொருளோ இல்லை என்று. ஆகையாலே இந்த முத்தார மாலையை பழுது விட்டது. இதிலே பல பல வண்ணங்களை பூசி மீண்டும் புது பொலிவுடன் உனது கழுத்தில் நான் சூட்ட வேண்டும். அம்மன் கழுத்தில் இருப்பது போல உனது கழுத்திலே போட்டு அழகு பார்க்க வேண்டும், ரசித்து பார்க்க வேண்டும். ஆகையாலே இந்த முத்தார மாலை அகற்றி கொடுமா.
போது நிறுத்துங்க. அத்தா, இதுவோ அரண்மனை முத்தார மாலை என்னுடைய மாமனார் எனக்காக கொடுத்தது. ஒரு போது உங்களிடம் கொடுக்க முடியாது.
அது பைத்தியக்காரி. கணவன் கேட்டான் என்பதற்காக அரண்மனை முத்தார மாலையை அகற்றி கொடுத்தாலே என் மருமகன் தான் தலை சிறந்தவன் என்று உன்னை பெருமையாக பேசுவாரே தவிர ஒரு பொழுது உன்னை தவறாக பேச மாட்டான்.
அத்தா, உங்களிடம் முத்தார மாலை கொடுக்க வேண்டுமெனால் நாட்டு மக்களிடம் ஒரு வார்த்தை கேட்டுக்கொள்கிறேனே. ஏனென்றால் இதுவோ அரண்மனை முத்தார மாலை.
அவன்கிட்ட கேக்குற, சரி கேளு,
என்னவா
அம்மா, கேப்பார் பேச்சு
ஐயா?
கேட்காத.
கேட்காதம்மா, உங்க குடும்பம் தான் கெட்டு போயிடும்.
ஆ, அப்படியா?
ஏன்னா நீங்க கணவன் மனைவி நீங்க தான் ஒத்து போகணும்.
ஆ
அவங்க பேச்ச கேட்டு யாரா வச்சுக்காத.
ஆ,
கல்லானாலும் கணவன்மா, புல்லானாலும் புருஷன்.
அப்படியா? ஆ
ஆமா, அதனால தைரியமா கொடு.
அத்தா, உள்ள முத்தார மாலை கொடுக்க வேண்டுமென்றால் எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்.
சத்தியமா? சரி, ஒரு சத்தியம் நான் ஓராறு சத்தியம் கொடுக்கலாம்.
என்ன?
தூசு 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 தூசு. சத்தியமா நீ எப்ப கேட்டாலும் கொடுக்குற கண்டிப்பா.
கண்டிப்பா.
அதாவது இவங்க எல்லாம் யார் நினைச்சிய? இவங்க எல்லாம் என் பெரியம்மா, அவங்க என் பெரியம்மா, சொந்தக்காரங்க எல்லாம். அதாவது சொந்தத்துல நமக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டான் போலக்குது, எல்லாத்தையும் எடுத்து இவன் கொண்டாட்டிக்கே செஞ்சிருவான்னு பொறாம வந்துருச்சு. யாரு ரூம் மேல பொறாம. அதனால இந்த குடும்பம்
அத்தா, சாட்சி அனைவரும் இருக்கிறார்கள். திரும்ப நீங்க எடுத்துட்டு தரணும்.
சத்தியமா 10 நிமிடத்துல எடுத்து வந்து உன் கழுத்துல போடுவேன். செல்லம் அழகுடா அழகா ஊருக்கு உறவுக்கு நாய்க்கு நொல்ல எல்லாருக்குன்னு சூர்யா கண்ணு எல்லாருக்குன்னு போட்டு போ. செல்லம்
அத்தா,
பூமாலை போல் நான் தான் தேன் என்ற நீ உன்னை வீடு தேடி வந்தேன். இன்னும் வேண்டுமா வேண்டுமா?
ஓரம் செல்வேன் ஆயிரம் நினைவுகள் ஓடும். சிந்தும் தேனும் இதழ்களில் ஓரம் செல்வேன் ஆயிரம் நினைவுகள் ஓடும். தருமோ கனியோ கவிதை சுவையோ, தருமோ கனியோ கவிதை சுவையோ, இருந்தோ ஒரு நாள்
பூமாலை போல
மஞ்ச மலர்கள் சூடிய கோலம், மங்கள தீபத்தில் பொன்னொழியார். மஞ்சள் மலர்கள் சூடிய கோலம், மங்கள தீபத்தில் பொன்னொழியார். இளமை அழகு இயற்கை இளமை அழகு
இரவை பகலாய்
அத்தா.
என்று ஓய்வெடுத்துக்க சீக்கிரமாக வருகிறேன். பாரு, நம்ம தாலி பிரிச்சு கோக்கணும். இல்லைன்னா மூணாம் மாசம் பிறக்கும் போது தாலி பிரிச்சு உள்ள உள்ள நான போய் சீப்பு மாங்காய் அப்புறம் போய் எல்லாம் எல்லாம் நீங்களாம் வரணும். உங்க அருகாமல் தான் எல்லாம் நடக்கும். கண்டிப்பா எல்லாரும் பத்திரிக்கை வைக்கணும். செல்லம் தண்ணி குடிச்சு பார்த்து பார்த்து பார்த்து.
அத்தா.